Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் முதல் அத்தியாயம் பதினாறும்பெற்றுபெருவாழ்வு. அதில் நந்தனார் உண்மையை வென்ற கற்பனை. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தெய்வத்தின் குரல் பகுதிகளில் இப்போ நம்ம ஆறாம் பாகம் தொடர்ந்து படிச்சுட்ருக்கோம். அதனால் தெய்வத்தின் குரல் 7 பாகமும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நந்தனாரை பற்றி சொன்னதால் கதை கற்பனை என்று எழுதுவதே எப்படி அத்தாரிட்டி மாதிரி ஆகி அதுவே நிஜமென்று நம்பும்படி ஏற்பட்டு விடுகிறது என்பதற்கும் சான்று காட்டி விடுகிறேன். உங்களில் நந்தனார் கதை தெரிந்த எல்லாரும் அவர் ஒரு ஈவிரக்கமில்லாத பிராமண பண்ணையாரிடம் படாத பாடுபட்டவர் என்று தீர்மானமாக நினைத்து கொண்டிருப்பீர்கள். ஆனால் வாஸ்தவத்தில் 63 சரித்திரங்களுக்கு அத்தாரிட்டியான பெரிய புராணத்தில் வருகிற நந்தனார் கதையில் அந்த வேதியர் பாத்திரமே கிடையாது. பெரிய புராணத்தில் திருநாளை போவார் நாயனார் புராணம் என்ற தலைப்பில் வருகிற நந்தனாருடைய கதையை பார்த்தால் தெரியும். அவர் எந்த பண்ணையாரிடமும் சேவகம் பண்ணியவரில்லை. தம் தம் குலாச்சாரப்படி தொழில் செய்யும் எல்லா ஜாதிக்காரர்களுக்குமே அந்த காலத்தில் ராஜமானியமாக நிலம் சாசனம் செய்யப்பட்டிருக்கும். நன்றாக எல்லை கட்டிய அந்த நிலத்துக்கு துடவை என்று பெயர். அப்படிப்பட்ட பறை துடவையை நந்தனாரும் பெற்று தம்முடைய சொந்த நிலத்தில் பயிரிட்டு வந்ததாகத்தான் பெரிய புராணத்தில் வருகிறது. தீண்டாதவர்கள்தான் வாத்தியங்களுக்கான தோல், வார், தந்தி, மாட்டு வயிற்றிலிருந்து எடுக்கும் கோரோசனை முதலியவற்றில் வியாபாரம் பண்ணுவது. இவரோ பிறந்ததிலிருந்து மறந்தும் சிவ சிந்தனை தவிர வேறே இல்லாதவர் என்று சேக்கிழார் சொல்லியிருக்கிறார். அதனால் நிலத்திலிருந்து கிடைப்பதை மட்டும் ஜீவனோபாயமாக வைத்துக்கொண்டு தோல், வார், தந்தி எல்லாம் தம்முடைய அன்பு காணிக்கையாகவே சிவன் கோவில்களில் வாசிக்கும் பேரிகை, வீணை முதலானவற்றுக்காக கொடுத்தாராம். சுவாமியின் கந்தோபச்சாரத்துக்கே கோரோசனையும் இலவசமாக கொடுப்பாராம். இப்படி சேத்திரம் சேத்திரமாக போய்கொண்டே அவர் சிவத்தொண்டு செய்து வந்ததாகத்தான் மூல நூலான பெரிய புராணத்தில் இருக்கிறதே தவிர ஒரு கொடுங்கோல் பிராமணனிடம் அடிமைப்பட்டு ஒரே இடத்தில் கட்டி போட்டார் போல கிடந்தார் என்று இல்லை. கொடுங்கோல் பிராமணனை சிருஷ்டி பண்ணியதும் ஒரு பிராமணர்தான். போன நூற்றாண்டில் இந்த கோபாலகிருஷ்ண பாரதி என்கிற பெரியவர், நம்முடைய மதிப்பு மரியாதைகளுக்குரிய பெரியவர், சிவபக்தியில் ஊறியவர். கேட்கிற எவருடைய நெஞ்சத்தையும் அந்த பக்தியில் கரைக்கும்படியான உசந்த பாட்டுக்கள் கவனம் செய்தவர். கடைசி வரை பிரம்மச்சாரியாகவே வாழ்ந்து மகா சிவராத்திரி புண்ணிய காலத்தில் சுவாமியோடு கலந்து விட்டவர். அவர் ஏழை எளியவர்களிடம் ரொம்பவும் இலகின சுபாவத்துடன் இருந்திருக்கிறார். அதோடு நல்ல நாடக உணர்ச்சியை பாட்டாக்கி தரும் சாமர்த்தியம் எல்லாமும் படைத்தவராக இருந்திருக்கிறார். அவர் நாளில் அந்த சீமையில் மிராஸ் பண்ணும் பிராமணர்களில் ஒருத்தர் இரண்டு பேர் உழவு செய்யும் ஆள்காரர்களை ரொம்பவும் கொடுமைப்படுத்தியதையும் அப்படியும் அந்த எளிய ஜனங்கள் எதிர்த்து சண்டை போடாமல் இப்படித்தான் நம் ஜன்மா என்று சகித்து கொண்டு இருந்து வந்ததையும் அவர் பார்த்தார். ஏற்கனவே அவருக்கு எந்த ஜாதியானாராலும் பக்தி செல்வத்தை குறைவர பெற்று ஈஸ்வரனுடனேயே இரண்டர கலக்கும் உன்னத நிலை வரை போய்விட முடியும் என்று காட்டும் திருநாளை போவார் சரித்திரத்தில் தனியான ஈடுபாடு இருந்திருக்கிறது. அந்த நினைப்பும் அவர் நேரில் கண்ட நிலவரமும் அவருடைய நாடகத் திறமையில் ஒன்றாகச் சேர்ந்து வேதியர் பாத்திரத்தை சிருஷ்டிக்க பண்ணிவிட்டது. பறைத்துடைவை பெற்றிருந்த நந்தனாரை அந்த வேதியரின் கூலியாளாக ஆக்கி அவரிடம் கொடுமைப்படுவதாக கதையை அழகாக ஜோடித்து மேலே மேலே சீன்களை கற்பனை பண்ணி நந்தன் சரித்திர கீர்த்தனையாக பாட வைத்து விட்டது. அப்புறம் கதா காலட்சேபக்காரர்கள், காந்திய தேசாபிமானிகள் எல்லாரும் அதை விசேஷமாக பிராபல்யப்படுத்தியதில் மூலமான பெரிய புராணத்து திருநாளை போவார் கதையே எடுபட்டு போய் இதுதான் நந்தனார் கதை என்றே ஆகியிருக்கிறது. இது பார்ப்பான் கொடுங்கோல் என்று வசைமாறி பாடுகிறவர்கள் இதோ பாருங்கள், ஒரு ஐயரே கொடுக்கும் ப்ரூஃப் என்று காட்டுவதில் கொண்டு விட்டிருக்கிறது. அந்த காலத்தில் மகா வித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை தமிழ் அறிஞர்களில் முக்கியமான ஸ்தானம் வகித்தவர். அவர் பிராமணர் இல்லை. ஆனாலும் குறுகிய ஜாதி நோக்கில் பார்க்காமல் நடுநிலையாக பார்த்தார். பார்த்து என்னதான் கல்பனா சக்தி, எளிய ஜனங்களிடம் அனுதாபம் இருந்தாலும் இப்படி ஒரு மூலக்கதையை சைவ திருமறைகளிலேயே முடிவானதாக வைத்து கொண்டாடப்படும் பிராமண நூலான பெரிய புராண கதையை மாற்றியிருப்பது சரியில்லை என்று முடிவு பண்ணிவிட்டார். விஷயம் தெரியாமல் அவரிடமே சிறப்பு பாயிரம் வாங்க வேண்டுமென்று கோபாலகிருஷ்ண பாரதி போனார். வீடு தேடி வந்த பிராமணரிடம் தப்பெடுக்க வேண்டாம் என்று நினைத்து, நீங்கள் இதை முக்கியமாக சங்கீத நாடக பாணியில் அமைத்திருக்கிறீர்கள். எனக்கோ சங்கீதம் பிடிக்காது. தமிழ் புலமை, சிவபக்தி ஆகியவற்றோடு நல்ல சங்கீத வித்வத்தும் உள்ள எவரிடமாவது நீங்கள் பாயிரம் வாங்குவதுதான் பொருத்தம் என்று சொல்லி அனுப்பிவிட்டார். ஆனாலும் தம்மிடம் தமிழ் கற்றுக்கொண்டிருந்த உவே சுவாமிநாத ஐயர் போன்றவர்களிடம் மனசில் இருந்ததை சொன்னார்.
அதனால்தான் இப்போது உங்களுக்கு நான் இந்த கதை சொல்ல முடிகிறது. அப்போதைக்கு பாரதி திரும்பி போனாலும் மறுபடியும் வந்தார். பண்டித பாமர ரஜகமாக நீங்கள் எழுதியிருக்கிற இந்த நூல்தானே பிரசித்தி அடையும், என் பாயிரம் அவசியமே இல்லை என்று சொல்லி பிள்ளை அவரை அப்போதும் திருப்பி அனுப்பிவிட்டார். இப்படி பாரதி பல தடவை நடையாக நடந்த பிறகு ஒரு தடவை நடு மத்தியான வேளையில் வந்தார். அப்போது வீட்டுக்குள்ளே பிள்ளை சிரம பரிகாரம் பண்ணி கொண்டிருக்கிறார் என்று தெரிந்தது. அவர் எழுந்திருந்து வருகிற போது வரட்டும் என்று வாசல் திண்ணையில் பாரதி உட்கார்ந்து விட்டார். உட்கார்ந்தவர் தன்னை அறியாமல் நந்தன் சரித்திர கீர்த்தனங்கள் பாட ஆரம்பித்தார். உள்ளே அரை தூக்கமாயிருந்த பிள்ளையின் காதில் பக்தி பாவம் ராகபாவம் இரண்டும் பூர்ணமாக இருந்த அந்த பாட்டுக்கள் விழுந்ததும் அவரும் அதில் ஆகர்ஷணமாகிவிட்டார். அந்த பாட்டுக்களில் இலக்கண பிழைகள் வழு என்பது இருப்பதாகவும் ஏற்கனவே அவருக்கு இரண்டாவது குறை. இப்போது பாடியவருடைய பக்தி பிரவாகத்தில் அந்த வழுவெல்லாம் கூட அடித்து கொண்டு போய்விட்டார் போல தோன்றிற்று. அந்த பிரவாகத்தை தடைப்படுத்த வேண்டாம் என்றே அவர் தொடர்ந்து தூங்குகிற மாதிரி இருந்து கேட்டுக்கொண்டிருந்தார். வருகலாமோ என்ற பாட்டுக்கு பாரதி வந்தார். ஏற்கனவே அந்த வார்த்தையே இலக்கண சுத்தமில்லை என்று பிள்ளை கண்டித்திருக்கிறார். வருகை போகை என்று உண்டு, வருதல் போதல் என்றும் உண்டு. அவை இலக்கண சுத்தமான பிரயோகங்கள். இரண்டும் இல்லாமல் இதென்ன வருகள்? ஆரம்ப வார்த்தையே சரியா இல்லையே, வரலாமோ என்றாலே சரியாயிருக்குமே என்று சொல்லி இருக்கிறாராம். ஆனால் இப்போது நந்தனார் தூரத்திலிருந்து சிதம்பரம் கோவிலை தரிசனம் பண்ணி ஒரு பக்கம் பக்தியிலே தாபமான தாபம், இன்னொரு பக்கம் தன்னுடைய பிறவியை நினைத்து தயக்கமான தயக்கத்தோடு கண்ணுக்கு தெரியாத நடராஜாவை மனக்கண்ணால் பிடித்து நிறுத்தி வைத்து கண்ணுக்கு தெரியும் அந்த சன்னிதானத்துக்கு தானும் வரலாமா வரலாமா என்று என்றைக்கோ உருகி உருகி கேட்டதை அதே தாபத்தோடு பாரதி உருக்கமாக பாடி கேட்டவுடன் மீனாட்சி சுந்தரம் பிள்ளைக்கு இலக்கண பிழை, திருமுறையை மாற்றிய பிழை எல்லாம் மறந்து போய்விட்டதாம். இப்பேற்பட்ட பக்தி சிகாமணி நாம் திரும்ப திரும்ப விரட்டியடித்தும் பாயிரத்துக்காக வருகலாமோ என்று நம்மிடமே கேட்காமல் கேட்பது போல் பண்ணவிட்டோமே என்று ரொம்பவும் பச்சதாபப்பட்டு கொண்டு வாசலுக்கு ஓடி வந்தாராம். வருகலாமோ அவரையும் வரவழைத்து விட்டது. அவரிடமிருந்து பாயிரத்தையும் வரவழைத்து விட்டது. தங்களை நடையாக நடக்க வைத்ததை மனதில் வைத்து கொள்ளக்கூடாது. மற்ற விஷயங்கள் எப்படியானாலும் தாங்கள் உள்ளமுருகி சிவபக்தி பண்ணுபவரென்று இன்றும் தெரிந்து கொண்டேன்.
மற்றவர் உள்ளமும் பக்தியால் உருகும்படி பண்ணும் சக்தி பெற்றவர் என்றும் தெரிந்து கொண்டேன். அப்படிப்பட்டவரின் விருப்பத்தை நான் மறுக்கக்கூடாது. சிறப்பு பாயிரம் தருகிறேன் என்று சொல்லி அப்படியே கொடுத்தாராம். ஆனாலும் மற்றவர்கள் எல்லாம் மூல கதைக்கு பாரதி புதுரூபம் பிரமாதமாக கொடுத்து விட்டார் என்றே முக்கியமாக புகழ்ந்தார்கள் என்றால், பிள்ளையோ இந்த அம்சத்தை பற்றி பாராட்டாகவோ மாற்று அபிப்பிராயமாகவோ எதுவும் சொல்லாமல்தான் அந்த பாயிரத்தை ஆக்கியிருக்கிறார். சுவாமிநாத ஐயரின் கோபாலகிருஷ்ண பாரதியார் சரித்திரத்தில் அந்த பாயிரப்பாட்டு போட்டிருக்கிறது. பிள்ளை முதலில் நினைத்ததில் முடிவு வரை அதை மாற்றிக்கொள்ளத்தான் இல்லை. அப்படி நினைத்ததில் சாரம் இருக்கிறது என்று இப்போது நன்றாக தெரிகிறது. தற்காலத்தில் நந்தனார் கதை என்றால் முதலில் சினிமா, டிராமா எதையாவது பார்த்து தெரிந்து கொள்ளத்தான் போவார்கள். இதெல்லாமும் பாரதி பாடியதையே இன்னமும் ஸ்ட்ராங்காக சொல்வதாகத்தான் இருக்கும். காலட்சேபத்திற்கு போனாலும் ஏறக்குறைய இப்படியே இருக்கும். இலக்கியமாக பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டுமென்று நினைப்பவர்களிலும் அநேகமாக எல்லாரும் நந்தன் சரித்திர கீர்த்தனையைத்தான் பார்ப்பார்களே தவிர பெரிய புராணத்தில் உள்ள திருநாளை போவார் புராணத்தை யாராவது புரட்டுவார்களா என்பதே சந்தேகம். திருநாளை போவார்தான் நந்தனார் என்பது கூட தெரிந்திருக்குமா என்று யோசனையாய் இருக்கிறது. நான் டெஸ்ட் பண்ணியே பார்த்திருக்கிறேன். இங்கே வருகிறவர்களில் சின்ன வயசுக்காரர்கள், வயசானவர்கள், வெவ்வேறு ஜாதிக்காரர்கள் என்று பலதரப்பட்டவர்களிடம் விளையாட்டாக நந்தனார் பற்றி பேச்சு கொடுத்து பார்த்திருக்கிறேன். அதிலிருந்து சகலமான பேரும் வேதியரிடம் நந்தனார் கஷ்டப்பட்ட கதையைத்தான் தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதையே நிஜமாக நடந்த கதையாக நினைக்கிறார்கள் என்று தெரிந்து கொண்டிருக்கிறேன். சரித்திரமாகவோ அத்தாரிட்டியில் அதற்கு குறைவில்லாததாக மதிக்கப்படும் ஜீவித சரித்திர புராணமாகவோ இருக்கிற ஒன்றை பிற்கால ஆராய்ச்சியாளர் எனப்பட்டவர்கள் அல்லது இலக்கிய கர்த்தர்கள் தங்களுடைய அபிப்பிராயப்படி ரூபம் பண்ணினால் எப்படி மூலமான உண்மைகளே அடிபட்டு போய்விடுகின்றன என்று காட்ட வந்தேன். பொயட்டிக் லைசன்ஸுக்கு, கவி சுதந்திரத்திற்கு ஏதாவது வரம்பு இருந்தால் தேவலையோ என்று தோன்றுகிறது. நாவலரின் புஸ்தகத்தில் நாயன்மார்களை ஆதிசைவர், சுத்த வைதீக பிராமணர், மாமாத்திர பிராமணர், சத்திரியர், வைசியர், வேளாளர், புழையர் என்று வரிசைப்படுத்தி பட்டியல் கொடுத்திருக்கிறது என்பதை பற்றி சொல்லிக் கொண்டிருந்தேன். சுத்த வைதீக விருத்தி போய்விட்டாலும் சத்திரியர்களுக்கு மேலே ஸ்தானம் கொடுக்கும்படியாக மாமாத்திர பிராமணர்கள் இருந்திருப்பது அதிலுள்ள ஆர்டரிலிருந்து தெரிகிறது என்று காட்ட வந்தேன். அந்த வகுப்பைச் சேர்ந்தவர்தான் பூர்வாசிரமத்தில் பரஞ்சோதியாயிருந்து பிறகு சிறு தொண்டரானவர்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்புறம் படிக்கக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஆலய உலா, ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவா சரணம். Thank you.